Welcome to SUBHIKSHAM ACADEMY. இருபத்தெட்டு ஜூலைக்கான கரண்ட் அஃபேர்ஸை SHORTCUTஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டின் சார்பாக அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்டான் அப்படிங்கிற இது வரைக்கும் யாருமே அறியாமல் இருந்தாங்க, அதான் அரியலூர் மாவட்டம்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கே நம்ம இந்திய நம்ம தமிழகத்தினுடைய கலாச்சார பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஸோ பெருவுடையார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பெருவுடையார் கோயிலை கட்ட தொடங்கி ஆயிரம் வருஷம் ஆனிச்சு. அதுபோக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மீது படையெடுத்து ஆயிரம் ஆண்டு நினைவு விழா, அதுபோக ராஜேந்திர சோழனுடைய பிறந்த விழா, ரைட்டா? ராஜராஜனுடைய பையன்தான் ராஜேந்திர சோழன், ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோம், அவருடைய பிறந்தநாள் விழா. இந்த மாதிரி முப்பெரும் விழாவை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னாங்க கேட்டீங்கன்னா தமிழகத்துல வந்து கொண்டாடினாங்க. அதுல மோடி அவர்கள் என்னென்ன ரிலீஸ் பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ முதலாம் ராஜேந்திர சோழனுடைய நினைவு நாணயம், ரைட்டா? அவர் சார்பாக நினைவு நாணயம், ராஜராஜ சோழன் கிடையாது, ராஜேந்திர சோழனுக்கு தான் நினைஞ்சிருக்காரு நினைவு நாணயம் வெளியிட்டிருக்காரு. தமிழ்ல பகவத்கீதையை வந்து சொல்லியிருக்காரு. அது போக திருமூலரனுடைய ஒளி நாடாக்களை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்காகவும் நாங்கள் வந்து தொடர்ந்து முன்னேற்றத்துக்காக போராட தான் வைக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு கதையை சொல்லிட்டு நெக்ஸ்ட் நினைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய சோழர்கள் வந்து நினைஞ்சிருக்காங்க முன்னாடியே ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற முயற்சியில் வந்து ஈடுபட்டாங்க, நாங்களும் அதே இதை செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியத்துவமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் வரலாற்று புத்தகத்துல வந்து ஆங்கிலேயர்கள் அடிச்சாங்க வச்சாங்க அப்படின்னு தான் படிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆள் இருந்து ஒரு ஜனநாயகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, குடவோலை முறையெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு ஆஹ் ஒரு மோடி அவர்கள் வந்து இப்போதைக்கு வரலாற்றினுடைய உண்மையை வந்து புரிஞ்சிருக்கதாக இந்த மீட்டிங்கை வந்து சொல்லியிருக்காங்க. அதுபோக ரெண்டு பேருக்குமே பிரம்மாண்ட சிலைகள் அப்படிங்கிறது நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அரியலூர் இது வரைக்கும் அறியும் ஊராயிருச்சு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ நமக்கு தெரியும், ஸோ தமிழகத்திலேயே நம்பர் ஒன்னா மழை பெய்யக்கூடிய இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சின்ன கல்லார் அப்படிங்கிற இடம், ரைட்டா? எங்க இருக்குது இந்த இடத்துல சின்ன கல்லார் கோவையில் இருக்கு. அங்கதான் இருக்கிறதுலே அதிகமாக மழை பெய்யும். ஆனால் இந்த தென்மேற்கு பருவக்காற்றுல எங்க அதிகமாக மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா நீலகிரியிலுடைய அவலாஞ்சி அப்படின்னு வச்சுக்கணும். சின்ன கல் எடுத்துக்கிட்டாங்க, அந்த கல்லை உரல் செஞ்சு அதுக்குள்ள அவலை போட்டு கொத்துதாங்க. அப்போ அவலாஞ்சி அப்படிங்கிறதுல அதிகமான மழை இரநூத்தி அறுபது எம்எம் பெஞ்சிருக்கு இந்த வருடம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஸோ நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து எலெக்ஷன் ஒட்டி அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல மருத்துவத்துறை சார்ந்த ஒரு திட்டமாக இந்த நலம் காக்கும் ஸ்டாலின். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு மக்களுமே என்ன செய்யணும், டேரெக்டாக கேம்ப் போடுவாங்க. அந்த கேம்புக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் பரிசோதனைகள் வந்து என்ன செய்யப்படும், நடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது போக இந்த முகாம்கள் எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு முகாம்கள் வந்து இதில் நடத்தப்படும். நீங்க ஆவணங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போதுல இருந்து அப்படின்னா அக்டோபர் ரெண்டு. ஸோ காந்திஜியினுடைய நினைவு தினமாக இருக்கக்கூடிய காந்திஜியினுடைய பிறந்தநாள் இருக்கக்கூடிய அக்டோபர் ரெண்டுல தான் இந்த சாரி ஆகஸ்ட் ரெண்டுல வந்து என்ன செய்யப்படுது, இது வந்து தொடங்கப்படுது அப்படின்னு வச்சுக்கணும். அது போக இங்க பாருங்க, ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து கொடுக்கப்படுறதுக்காக சொல்லியிருக்கு. பாருங்க, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், ம் நாற்பத்தெட்டு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது. இதில் உள்ள எல்லா ஸ்கீமையும் நம்ம தனித்தனியாக வந்து என்னச்சுன்னா வீடியோ போடுவோம், பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, சமக்கர சிக்ஸா. ஸோ சம்மு அப்படின்னாலே நாலாதிக்கும் சுற்றி ஒரு ஆன்சர் வரும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் என்ன செஞ்சோம், சுமக்கிறோம். ரைட்டா? சுமக்கிறோம் அப்படின்னா வெயிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, வெயிட்டை சுமக்கிறோம். அப்புறம் சமக்கிர சிக்ஸா அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சமக்கிர சிக்ஸா திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல தே தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. நாங்கள் அதை ஏன் எதுக்கோம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அஞ்சு மூணு மூணு நாலு, அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா அஞ்சாப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், எட்டாப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், அடுத்து ப்ளஸ் மூணு வருஷம் ப்ளஸ் நாலு வருஷம், இந்த மாதிரி கட்டமைப்பை பள்ளிக்கூடம் அதை மாற்றுங்க. அது போக மும்மொழி கொள்கையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுதீங்க. ஆனால் அதில் எங்களுடைய நாட்டுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால நாங்கள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் நிறைய ரூபாயை வச்சிருக்கீங்க. இதில் பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தத்துலையும் நீங்கள் கையெழுத்து போட சொல்றீங்க. இதனால என்ன செய்யணும், நீங்கள் எங்களுக்கு இதை கொஞ்சம் பிரச்சனையை ரிலீஸ் பண்ணி ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, ஸோ நம்ம மோடி ஐயா வந்தாங்களே அவங்ககிட்ட மனு கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன முக்கியமான இதில் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஸோ அவ்வளோதான். இதில் முக்கியமான பாயிண்ட்டு சமக்கிர சிக்ஷா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஸோ புதிய கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது. இது ரொம்ப முக்கியங்க. உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர்கள் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பு கூடியது மார்னிங் கன்சல்ட். ரைட்டா? இவங்க என்ன செய்வாங்க, காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லுவாங்க, போட்டோ காமிப்பாங்க, இதில் யார் நல்லா இருக்காங்கன்னு கேட்பாங்க. அப்படி காமிச்சதில் நம்மளுடைய தேசத்தினுடைய ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க. அதாவது இது என்ன அப்படின்னா எழுபத்தைந்து சதவீதம் வந்து என்ன செய்தாங்க, இவருடைய மக்களாட்சியில நம்பிக்கை கொண்டிருக்காங்க. அதாவது இந்திய மக்கள்ல நூறு பேர் இருந்தால் எழுபத்தஞ்சு சதவீதம் மோடி ஐயா நமக்கு பாதகம் செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது இந்தியா, அடுத்து இருக்கக்கூடியது சவுத் சவுத் கொரியா, அடுத்து இருக்கக்கூடியது வந்து என்னன்னா அர்ஜென்டினா, அடுத்து இருக்கக்கூடியது கனடா, அடுத்து இருக்கக்கூடியது ஆஸ்திரேலியா. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது என்னது, ஐ அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இவருடைய பேர்லாம் தெரியுங்களா உங்களுக்கு? அப்போ நலிஜே நலிஜே மார்க்கன் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இந்த உலகின் நம்பகத்தன்மை நம்பகத்தன்மை அப்படின்னாலே நலி ஜே மார்க்கன். ரைட்டா? முதல் மார்க்கை போட்டு அடுத்து நான் நம்புதேன், அதான் நல் நலிஜே Morgan. So Narendra Modi, Lee Jae Myung, Javier Milei, Mark Carney, Anthony Albanese. So இதில் ட்ரம்ப்புக்கு எத்தனாவது இடம் இருக்குது அப்படின்னு எட்டாவது இடம் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ ட்ரம்ப்புக்கு எத்தனாவது இடம், எட்டாவது இடம். ஏன்னா அவர் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்காரு, ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு எட்டாவது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ மார்னிங் கன்சல்ட் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, அறிவியலில் புதிய சக்தி. ஸோ நமக்கு தெரியும், பிரதமர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் மன் கி பாத் அப்படிங்கிற தலைப்பில் வந்து என்ன செய்வார், பேசுவார். அதாவது ஒவ்வொரு குரல் மக்களின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அப்படி நூற்றி இருபத்தி நாலாவது இதை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்திய வீரர் சுபன்சு சுக்லா வந்து விண்வெளி பயணத்தை பேர் திரும்பி போயிட்டாங்கல்ல, அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்திராயன் த்ரீ, ஸோ அப்போ த்ரீ இங்கேயும் த்ரீ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்திராயன் இருபத்தி சந்திராயன் மூணை வந்து வெண்ணில் ஏவும் போது என்ன சந்தோஷம் பெற்றோமோ அதையே நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லுதாங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அவர் பேர் என்ன, தஞ்சாவூர் மணிமாறன். இவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஓலைச்சுவடி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து எடுத்து மக்களுக்கு கற்பிக்கிறார். ஒரு ஓலைச்சுவடி எப்படி படிக்கணும் அது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த விஷயத்துல இவரை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பாராட்டி ஒரு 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 இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து எந்த ஸ்கீமின் கீழே இவர் எப்படி பண்ணுதாரு அப்படின்னா, ஞான பாரத இயக்கம் அப்படிங்கிற ஒரு இதன் மூலமாக இவர் முன்னெடுத்து சென்று தங்களுடைய நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுதாங்க. ஸோ வேற என்ன இதில் முக்கியமான விஷயங்கள்? ஸோ வேற ஒன்றும் இதில் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ நாடு முழுவதும் அறுபத்தி மூணு மாவட்டங்களில் பாதிக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைவு. அதாவது இந்த எலமெண்ட்ரி ஸ்கூல்ல படிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல ஒரு பதிமூணு மாநிலங்கள்ல அறுபத்தி மூணு மாவட்டங்கள்ல அங்கன்வாடிகள் சேர்க்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான பேர் வந்து ஊட்டச்சத்து குறைவோட இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடுவோம், ஆனா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஓ சரியாக ஆறு அடி வளரலை, அதான் குறை. அப்போ பதிமூணு இந்த மூணு அப்படிங்க கொண்டு வந்துருங்க, அறுபத்தி மூணு. அப்போ பதிமூணு மாநிலங்கள் அறுபத்தி மூணு மாவட்டங்கள்ல ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான குழந்தைகள் வந்து என்ன செய்யறாங்க, குட்டை உயர குறைபாடோட இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல நம்பர் ஒன்னா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஒரே நிமிடம், ஸோ போஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் மூலமாக என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு மாசமுமே ரெக்கார்டை கொடுக்கணும், இந்தந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளிடையே முப்பது வளர்ச்சி கொண்டு இருக்காங்க. அதுல நம்பர் ஒன்னா இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். மக்கள் தொகையிலையும் அப்பு அவங்க தான். ஸோ அப்பு அப்படின்னா வளர்ச்சி ஆகல அப்படின்னு வச்சுக்கணும், அதுலேயும் அவங்க தான் அப்பு. ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடியது மகாராஷ்டிரம் அப்படிங்க, ஜார்க்கண்ட், பீகார், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன. ஸோ முதல்ல இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேசம், அடுத்து இருக்கக்கூடியது ஜார்க்கண்ட், அடுத்து இருக்கக்கூடியது பீகார், அடுத்து இருக்கக்கூடியது அஸ்ஸாம். அப்போ உஜ்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப உயரமாக வளரலப்பா, அதான் உஜ்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நம்மளுடைய நாடு வந்து பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அவங்களுடைய நலன்களை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறதாங்க. ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.